உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒடிசா பகுதியில் இருக்கக்கூடிய அங்குல் பகுதியில் பிரதமர் மோடி அவர்கள் அங்க இருக்கக்கூடிய சம்பித் பத்ரா அப்படிங்கிற பிஜேபி வேட்பாளருக்கு ஆதரவாக வாக்கு சேகரிக்கும் போது, பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருக்கும் போது அங்க அவர் பேசின ஒரு சில விஷயங்கள் சர்ச்சையை கிளப்பியிருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஒடிசா மாநிலத்தில் நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் இரண்டுமே ஒரே நேரத்தில் நடக்கிறதுனால ஆல்ரெடி ரெண்டு கட்ட தேர்தல்கள் முடிந்த நிலையில இன்னும் இரண்டு கட்ட தேர்தல்கள் இருக்கு, நடக்க இருக்கிற நேரத்தில் ஒடிசால இருக்கக்கூடிய அங்குல் பகுதியில் பிரதமர் மோடி அவர்கள் அங்க இருக்கக்கூடிய பிஜேபி வேட்பாளரான சம்பித் பத்ரா அவர்களுக்கு ஆதரவாக வாக்கு சேகரிக்கும் போது ஒரு சில விஷயங்களை பேசியிருக்காரு. அதுதான் இப்போ அரசியல் வட்டாரங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அப்படி அவர் என்ன பேசினாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட பன்னிரெண்டாம் நூற்றாண்டுகள்ல கட்டப்பட்ட அந்த பூரி ஜெகநாதர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய பொக்கிஷ அறையினுடைய சாவி வந்து காணாம போயிடுச்சு. அது வந்து காணாம போனது கிட்டத்தட்ட ஆறு வருடங்களுக்கு முன்னாடியே வந்து தமிழ்நாட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுருச்சு அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. இப்படி மோடி அவர்கள் பேசினது அரசியல் வட்டாரத்துல ரொம்ப பெரிய சர்ச்சையை உண்டாக்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா, அங்க இருபத்தைந்து வருடங்களாக பிஜு ஜனதா தளத்தை சார்ந்த நவீன் பட்நாயக் அவர்கள் வந்து ஆட்சியில இருக்காரு அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவருக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஆன வி கே பாண்டியன் அவர்களை நோக்கி தான் வந்து மோடி அவர்கள் இதை வந்து பேசியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுது. குறிப்பாக அவர் தமிழ்நாட்டை சார்ந்தவர் அப்படிங்கிறதுனால அவர் தான் வந்து சாவியை வந்து எடுத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் இதுல சொல்லப்படுது. இதை மையமாக வச்சுதான் அவர் பிரச்சாரம் பண்ணாரு. ஒடிசா மக்களை வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக திருப்பக்கூடிய ஒரு வேலையை மோடி அவர்கள் செய்யறாரு அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்கள் இது தொடர்பாக எழப்பட்டது. தொடர்ந்து இந்த விஷயத்துக்கு நிறைய தலைவர்களும் கண்டனத்தை எழுப்பினாங்க. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இதுக்கு வந்து கண்டனம் தெரிவிக்கும் போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒடிசா மக்களை தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக திருப்பக்கூடிய ஒரு வேலையை வந்து பிரதமர் மோடி அவர்கள் செஞ்சிட்டு இருக்காரு. இரண்டு மாநிலங்களுக்கும் இடையே நல்ல பரஸ்பர ஒரு நல்ல உறவு வந்து இருக்குது, அதை வந்து கெடுக்கக்கூடிய வகையில மோடி அவர்கள் இது மாதிரி எல்லாம் பேசுறாரு அப்படிங்கிற விஷயத்த அவர் பதிவு பண்ணியிருக்காரு. தன்னுடைய எக்ஸ் தளத்துல மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லும் போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழ்நாட்டுல எலெக்ஷன் முடிஞ்சதுனால இப்போ தன்னுடைய தமிழ் பற்றாளர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே வந்து மோடி அவர்கள் மறந்துட்டு இப்போ தமிழர்களுக்கு எதிராக இது மாதிரியான விஷயங்களை வந்து வடக்குல பேசிட்டு இருக்காரு அப்படின்னு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து அவருடைய எக்ஸ் தளத்துல பதிவு பண்ணியிருக்காரு. வெறும் வாக்குகளுக்காக தான் எந்த பதவியில இருக்கோம் அப்படிங்கிறதையே மறந்துட்டு இது மாதிரியான கண்ணியம் இல்லாத மாதிரியான விஷயங்களை இவ்வளவு நாள் தொடர்ந்து எப்படி வந்து இவர் பண்ணிட்டு இருக்காரு, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் செய்யறத மாண்புமிகு பிரதமர் அவர்கள் வந்து இதுக்கப்புறமாவது வந்து மாத்திக்கணும், இது மாதிரியான விஷயங்களை பண்றதை அவர் வந்து விட்டுறணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் அதுல பதிவும் பண்ணியிருக்காரு. இது தொடர்பாக நிறைய நபர்களும் வந்து கண்டனத்தையும் எழுப்பிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் எங்க இருந்து ஆரம்பிச்சது, அப்படி இந்த பூரி ஜெகநாதர் கோயில்ல என்ன இருக்கு, அந்த பொக்கிஷ அறையில அப்படி என்ன இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, பூரி ஜெகநாதர் ஆலயம் கிட்டத்தட்ட பதினோரு பன்னிரெண்டாவது நூற்றாண்டுகள் சமயத்துல கட்டப்பட்ட ஒரு கோயில். இந்த கோயில்ல இருக்கக்கூடிய ரத்னாபந்தர் அப்படிங்கிற பகுதி அதுதான் வந்து இந்த பொக்கிஷ அறை அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி. அங்கதான் வந்து அந்த கோயிலுக்கு சம்பந்தப்பட்ட நகைகள் எல்லா விதமான ஆபரணங்களையும் சேகரித்து வைக்கக்கூடிய இடம் தான் இந்த ரத்னாபந்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பகுதி. ரத்னாபந்தருக்குள்ள ரெண்டு ரூம்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒன்னு வந்து வெளியறை, இன்னொன்னு உள்ளறை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த வெளியறை வந்து எப்பெல்லாம் திறக்கப்படும் அப்படின்னா தேரோட்டம் நடக்கும் போது, ரத யாத்திரை இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய அந்த வெளியறையை திறந்து அதில் இருக்கக்கூடிய நகைகளை வந்து கோயில் திருவிழாக்களுக்கு பயன்படுத்துறது, சாமிக்கு வந்து சூட்டுறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கும். ஆனால் வந்து இந்த உள் அறை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அறையை திறந்தே கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு மேலே ஆகுது அப்படின்னு சொல்லப்படுது. கடைசியாக இந்த உள் அறை எப்போ திறக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துல ஜூலை மாதம் திறக்கப்பட்டிருக்கு. அதுவும் இந்திய தொல்லியல் துறை ஆய்வாளர்களால் திறக்கப்பட்டிருக்கு. அதற்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல தான் கோயிலுடைய பர்பஸ்க்காக திருவிழாக்கள் இது பண்றதுக்காக வந்து அந்த அறையை வந்து திறந்திருக்காங்க. கிட்டத்தட்ட கடந்த ஒரு நூறு ஆண்டுகள்லயே ஒரு குறிப்பிட்ட ஒரு ஐந்து ஆறு ஆண்டுகளை தவிர்த்து மற்ற எந்த ஆண்டுகள்லையுமே இந்த அறை வந்து திறக்கப்படலை அப்படிங்கிறதும் இங்க முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, அதுக்கப்புறமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு இந்த நான்கு வருடங்கள்ல தான் இந்த அறை வந்து திறக்கப்பட்டிருக்கு கடந்த நூறு ஆண்டுகளாக. இப்படி இந்த நூறு ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட நாலு தடவை தான் இந்த அறையை வந்து திறந்திருக்காங்க அப்படின்னா அப்போ இந்த அறைக்கான சாவி யார்கிட்ட இருக்கும், அதற்கான பொறுப்பாளர் யார் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது வந்து அங்க இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், அதாவது ஒடிசா பகுதியில் இருக்கக்கூடிய கலெக்டர், அவருக்கு தான் வந்து இந்த பொறுப்பு வந்து இருக்குது. அவர்கிட்ட தான் எப்பவுமே அந்த சாவி வந்து இருக்கும். ஆனா வந்து இந்த சாவி எண்பத்தஞ்சுக்கு அப்புறமாக அங்க அதை வந்து போட்டு அதை திறக்கவே இல்லை. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏப்ரல்ல திரும்பவும் இந்த அறையை திறக்கிறதுக்காக ட்ரை பண்றாங்க. ஆனா முடியல. அதற்கு முன்னாடியே வந்து சட்டசபையில இது தொடர்பான கேள்விகள்லாம் எழுப்பப்படுது. அந்த அறை இருக்குல்ல, அந்த அறையில நிறைய பொருட்கள்லாம் இருக்கு. இது வரைக்கும் எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மன்னர்கள் வந்து அந்த கோயிலுக்கு நிறைய நகைகளை கொடுத்துருக்காங்க தானமா, மக்களும் நிறைய பொருட்கள் ஆபரணங்கள்னு சொல்லி தானமா நிறைய கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த அறையில் இருக்கக்கூடிய ஆபரணங்களுடைய மதிப்பு என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கெடுப்பு வந்து கேட்டிருக்காங்க சட்டசபையில. அதற்கு அப்போ இருக்கக்கூடிய மினிஸ்டர் ஒருத்தர் வந்து பதில் சொல்லியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டு கணக்குப்படி அங்க இருக்கக்கூடிய அந்த பொக்கிஷங்களுடைய மதிப்பு என்னவா இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா நூத்தி நாற்பத்தி ஒன்பது புள்ளி அறுநூத்தி ஒன்பது கிலோ தங்க ஆபரணங்களும் இருநூத்தி ஐம்பத்தி எட்டு கிலோ வெள்ளி பாத்திரங்கள், இது மாதிரியான பொருட்கள் வந்து அங்க இருக்கு. இது இல்லாம எடை கணக்கிடப்படாத பதினாலு தங்க ஆபரணங்கள் பொருட்கள் அதெல்லாமே இருக்கு அப்படின்னு சொல்லி அப்போ வந்து அறிக்கை வந்து அவர் கொடுத்திருந்தார். இதுக்கப்புறமாக ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தான் வந்து ஏப்ரல்ல ட்ரை பண்றாங்க, திறக்க முடியல. இதுக்கப்புறமாக கோர்ட் வழக்கு போட்டு அது வந்து கோர்ட்டுக்கெல்லாம் போய் அங்கிருந்து என்னன்னா ஒரு ஆணை குழு அமைச்சு இதை வந்து தேடுறதுக்கான உத்தரவுகள்லாம் பிறப்பிக்கப்படுது. மாதங்கள்லாம் உருண்டோடுது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு நவம்பர்ல முந்நூறுக்கும் மேற்பட்ட கிட்டத்தட்ட முன்னூத்தி இருபத்தி நான்கு சொச்சம் பக்கம் உள்ள ஒரு அறிக்கையை அந்த குழுவானது வெளியிடுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே கேஸ்லாம் போட்டு கோர்ட்டுக்கெல்லாம் போய் கடைசியில் கோர்ட்டில் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதற்குன்னு ஒரு ஆணையம் அமைச்சு குழு அமைச்சு இது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாத்தையும் தேடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கடைசியா வந்து அந்த ஆணையத்துல வந்து என்ன பதில் சொல்றாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டு நவம்பர்ல அவங்க வந்து ஒரு அறிக்கை சமர்ப்பிக்கிறாங்க. என்னன்னா ஒரு முன்னூத்தி இருபத்தி ஐந்து பக்கத்துக்கு அறிக்கை வந்து சமர்ப்பிக்கிறாங்க. அது இப்போ வரைக்கும் பொதுமக்களுடைய பார்வைக்கு வெளியில பொது வெளியில வைக்கப்படலை. அப்போ இந்த அறிக்கையில என்ன இருக்கு அப்படிங்கறத வந்து நாங்க வெளியிடுவோம், நாங்க ஆட்சிக்கு வந்தா அப்படின்னு சொல்லி பாஜக தரப்பிலிருந்து ஒரு பக்கம் சொல்லப்படுது. ஜூன் நாலுல ரிசல்ட் வந்து ஜூன் பத்துல நாங்க வந்து ஆட்சிக்கு வந்துட்டோம் அப்படின்னா சமர்ப்பிக்கப்பட்ட முன்னூத்தி இருபத்தி நாலு பக்கங்கள் கொண்ட அந்த அறிக்கையை பொதுமக்கள் பார்வைக்கு நாங்க வைப்போம், கண்டிப்பாக அந்த சாவியை வந்து நாங்க மீட்டெடுப்போம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை பாஜக தரப்பிலிருந்து அவங்க வந்து அறிக்கையாகவே வந்து வெளியிட்டிருக்காங்க. பிரச்சாரத்திலையும் வந்து இது மாதிரியான பிரச்சாரங்களை வந்து மேற்கொண்டுட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட தருணத்துல இப்போ வந்து வி கே பாண்டியன் அவர்கள் தான் வந்து இதுல வந்து குற்றம் சாட்டப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லும் போது அவர் தரப்பிலிருந்து இதுக்காக என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பிரதமர் மோடி அவர்கள் இது மாதிரியான குற்றங்களை வந்து சாட்டுறாரு அப்படிங்கிறப்போ அவருக்கு இது சம்பந்தமான எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருக்கு அப்படின்னா அப்ப அவரே சாவியை திருப்பி கண்டுபிடிச்சு கொடுக்கட்டும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை வந்து அவர் சொல்லியிருக்காரு. வி கே பாண்டியன் அவர்கள் ஒரு தமிழர், அதுவும் இல்லாம நவீன் பட்நாயக் அவர்களுக்கு மிகவும் நெருக்கமான ஒரு நபராக இருக்கக்கூடிய காரணத்தினால இவங்க வந்து இது மாதிரியான தேர்தல் நேரங்கள்ல பிரச்சாரத்தை வந்து இப்படி வந்து திசை திருப்புறாங்க, தமிழர்களுக்கு எதிராக இது மாதிரியான பேசுறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய நபர்களும் தொடர்ந்து இதற்கான விஷயங்களை வந்து பேசிக்கிட்டே தான் இருக்காங்க, எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இங்க வந்து எலெக்ஷன் டைம்ல வந்து நான் வந்து ஒரு தமிழனா பிறக்கணும்னு ஆசைப்படுறேன், ஒரு தமிழ் தாய்க்கு வந்து மகனாக பிறக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு இங்க வந்து மோடி வந்து பயங்கரமா டைலாக்லாம் பேசியிருந்தாப்புல. இங்க வந்து எலெக்ஷன்லாம் முடிஞ்சு இப்போ முடிஞ்சு ஒடிசா பக்கம் இல்ல அந்த பக்கம் வட மாநிலங்கள்ல தேர்தல் நடக்குது அப்படிங்கிறப்போ இங்க பேசின எல்லாத்தையும் மறந்துட்டு அங்க போய் ஒட்டுமொத்தமா அப்படியே இங்க பேசினதுக்கு உல்டாவா மாத்தி தமிழர்களை எந்த அளவுக்கு தப்பா போர்ட்ரேட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட போர்ட்ரேட் பண்ற ஒரு வேலையா தான் இதை வந்து மோடி அவர்கள் செஞ்சிட்டு இருக்காரு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இருக்க முடியாது. ஏன்னா அவர் பேசுற பேச்சுக்கள்லயே தெரியுது. ஏன்னா தேர்தல் ஆணையம் வந்து சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விதிமுறைகளின் படி பார்த்தோம் அப்படின்னா எலெக்ஷன் டைம்ல மதத்தை வச்சு பிரச்சாரம் பண்ணக்கூடாது, அங்க இருக்க அதாவது கோயில்கள் மசூதிகள் இது மாதிரியான இடங்கள்லாம் பிரச்சாரம் பண்ணக்கூடாது, அப்புறம் குழந்தைங்களை வந்து ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களை வந்து பிரச்சாரத்துக்கு யூஸ் பண்ணக்கூடாதுன்னு என்னென்ன விதிமுறைகள்லாம் சொல்லியிருக்காங்களோ அது அத்தனையும் மீறக்கூடிய ஒரு கட்சியாகத்தான் பாஜக வந்து சமீப காலமாகவே தேர்தல் நேரங்களில் வந்து நடந்துட்டு இருக்கு. நாங்கள் ஆட்சிக்கு வந்தா இந்த கோயில் பொக்கிஷன் அறைய அறைக்கான சாவியை வந்து தேடி கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்னு ஒரு பிரச்சாரத்துல சொல்றது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு நியாயமான ஒண்ணு. தேர்தல் ஆணையத்தினுடைய விதிமுறைகளை வந்து பின்பற்றாம பாஜக நடக்குது அப்படிங்கிறதுக்கு இது இதுவும் ஒரு மிகப்பெரிய சான்றாக இருக்கும். தொடர்ந்து பாஜக இது மாதிரியான வேலைகளை நிறைய பண்ணிக்கிட்டே இருக்கு. தேர்தல் ஆணையத்தினுடைய விதிமுறைகளை மீறக்கூடிய செயல்களாகத்தான் பாஜக தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கு. ஆனா இத்தனையும் பார்த்து கொண்டு தேர்தல் ஆணையம் வாய் மூடி கண் பொத்தி இது மாதிரியான செயல்களை மட்டும்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு தேர்தல் ஆணையம். இதுக்கெல்லாம் தக்க பதிலடியாக எல்லா எலெக்ஷனும் எல்லா கட்ட தேர்தலும் முடிந்ததுக்கு அப்புறமாக ஜூன் நான்காம் தேதி இதற்கான முடிவுகள் மக்களால் அளிக்கப்படுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.